வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான பேர் உங்கள் ஏரியாவிலேயே நல்ல சம்பளத்தில் வேலை வேணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்காகத்தான் இன்னைக்கு உங்கள் ஏரியாவில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் வரப்போகுது. நீங்கள் திருப்பூரில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்டாஃப் லெவலில் உங்கள் வீட்டுக்கு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ளேயே வேலை வாய்ப்புகள் நிறைய நம்ம ஜிவிஎஸ் ஜாப்ஸில் இருக்குது. இந்த வேலை வாய்ப்புலாம் நீங்கள் எப்படி பார்க்கணும், உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ரெண்டு வகையாக நீங்கள் இந்த வேலை வாய்ப்பெல்லாம் தேடலாம். முதல் வகை என்ன, ஜிவிஎஸோட மொபைல் ஆப். ஜிவிஎஸோட மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோரில் நம்ம மொபைல் ஆப் வரும். மிக எளிமையாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிளே ஸ்டோரில் ஜிவிஎஸ் ஜாப்ஸ்னு கொடுத்தீங்கன்னா மொபைல் ஆப் டவுன்லோட் ஆயிரும். இல்லை நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் தரேன், கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். திருப்பூரில் உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற ஸ்டாஃப் லெவல் வேலை வாய்ப்பெல்லாம் நீங்கள் அதில் பார்க்கலாம். இல்லைங்க நான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கேன், எனக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும், சமையல் வேலை வாய்ப்பு வேணும், டிரைவர் வேலை வாய்ப்பு வேணும், ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு வேணும், உங்களுக்கும் கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் மொபைல் ஆப் பார்க்க தெரியாதுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு nine six two nine double two double two double செவன்கிற mobile நம்பருக்கு கூப்பிடுங்க. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இரண்டு மூன்று நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. ஜிவிஎஸ்ல இருக்கிற சேவை நூறு சதவீதம் இலவச வேலை வாய்ப்பு தான். கம்பெனி நம்பர் வாங்கி கம்பெனியில் ஜாயின் பண்ண வரைக்கும் ஜிவிஎஸ் சப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஆறு மாதம் வேலிடிட்டியோட ஒரு நூற்றம்பது ரூபா சர்வீஸ் சார்ஜ் வரும். அதை கட்டி ரினியூவல் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஜிவிஎஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு செட் ஆகலை மாறணும் அப்படின்னா இரண்டு நாட்கள்ல உங்களுக்கு அந்த கம்பெனியிலிருந்து நிக்கிறக்குள்ளேயே அடுத்த கம்பெனி கொடுத்து உங்களை சம்பள இழப்பு இல்லாம அடுத்த கம்பெனிக்கு மாத்துறதுக்கான சப்போர்ட்டை ஜிவிஎஸ் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. தினந்தோறும் நூறுக்கு மேற்பட்டவங்க தெளிவாக வேலை வாய்ப்பு வாங்கிட்டு இருக்காங்க. ஐநூறுக்கு மேற்பட்டவங்க நம்மளோட மொபைல் ஆப்பில் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. நீங்களும் தேடுங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ்ல இலவசமாக எதிர்பார்க்குற மாதிரியே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். வாங்க இன்னைக்கு இருக்கிற வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். முதல் வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரூ மேன் ஃபேஷன். இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ திருப்பூர்ல இருக்குது.
Tiruppur Pandi நகர் அந்த பக்கம் பெருமாநல்லூர் கிட்ட நியூ திருப்பூர்ல ட்ரூ மேன் ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், ட்ரூ மேன் ஃபேஷன்ல நீங்க மெர்ச்சன்டைசரா ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நிறுவனம், நிறைய டெலிவரி பாய்ஸ் இருப்பீங்க. Active code solution delivery boys Thirumurugampoondi. நீங்க தமிழ்நாடு முழுவதும் இருந்தாலும் சரி, திருப்பூர்ல இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குற இடம் கொடுக்குறாங்க. தங்கி நீங்க ஒர்க் பண்ணிக்கலாம். சம்பளம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அதே நிறுவனத்துல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. இதுக்கும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து சேல்ஸ்மேன் வேலை. ஒரு சில பேர் நல்ல சம்பளத்துல எனக்கு சேல்ஸ்மேன் வேலை வேணுங்க, தங்குற இடத்தோட ரூம் ஃபுட்டு அவைலபிளா இருக்குது பாருங்க. Select Retreat private limited salesman வேலை சின்னக்கரையில இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம், நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா எங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வேணும் கேட்டிருந்தீங்க. இதோ முத்து ஃபுட்ஸ்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. சந்திராபுரம் பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து பாருங்க, ஏவி அப்பேரல் மெர்ச்சன்டைசர் காந்தி நகர் பகுதி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து சதாசிவம் ஹோம் சமையல் வேலைக்கு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்கு. Chenniappa yarn spinners data entry female Chinnasamuel school கிட்ட பதினெட்டாயிரம் சம்பளம். Hari Krishna mess helper Avinashi road பதினேழாயிரம் சம்பளம். பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். இப்ப நம்ம சொல்றது அத்தனையுமே உங்களுக்கு அருகில் உள்ள வேலை வாய்ப்பு தான். இதுல அண்ணா காலனின்னு சொல்றோம், அது அங்கேரிபாளைய ரோட்ல. அங்கேரிபாளைய ரோட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பக்கம். சம்பளம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர். அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, ஸ்ரீ மகா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, திருமுருகம்பூண்டி இருபத்தாறாயிரம் சம்பளம். ஆர் ஆர் அப்பேரல்ல டிரைவர் பேட்ச் இருக்கு, எம் எஸ் நகர் பகுதி தங்குற இடத்தோட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஸ்வேதா கிரியேஷன்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, திருமுருகம்பூண்டி இருபதாயிரம் சம்பளம். Green rich export accountant female இருக்கு, ஏபிடி ரோடு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். வேலன் பிரிக்ஸ் சமையல் வேலைக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம். இப்போ நம்ம சொன்ன வேலை வாய்ப்பு எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்பு தான். ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணோம்னா கம்பெனி நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதான் இதில் இருக்கிற விஷயமே. அது மட்டும் இல்லாமல் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் அந்த கம்பெனிலே பேசி உங்களுக்காக வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வரைக்கும் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. மெயினாக இந்த சேவையை நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறதுக்காக நம்ம கொடுத்துட்டு இல்லை, கடந்த பதினாறு வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமா இருக்கிற நிறுவனம் Gvs Jobs. தினமும் நூறு பேர்த்துக்கு மேல தெளிவா வேலை வாய்ப்பு வாங்கிட்டு இருக்காங்க. ஐநூறு பேர்த்துக்கு மேல பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதிர்பார்க்கிற வேலை எதிர்பார்க்கிற ஏரியாவில் வாங்கி தர்றதுக்காக ஜிவிஎஸ்ல ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கிற வேலை எதிர்பார்க்கிற ஏரியாவில் இரண்டே நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணாமல் இருந்தால் டவுன்லோட் பண்ணுங்க. ஜிவிஎஸோட கால் சென்டருக்கு கூப்பிடுங்க. Nine six two nine double two double two double seven. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.